தயவு. பதிவு முப்பத்தி ஏழு. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை, பாடல் எண் எழுபத்தி ஆறு. தயவு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வெம்மாலை சிறுவரொடும் வெம்மாலை சிறுவரொடும் விளையாடித் திரியும் மிகச்சிறிய பருவத்தே வியந்து நினை. வெம்மாலை சிறுவரொடும் விளையாடித் திரியும் மிகச்சிறிய பருவத்தே வியந்து நினை. நமது பெம்மான் என்று அடிகுறித்து பாடும் வகை புரிந்த பெருமானே, நான் செய்த பெரும் தவமை பயனே. நமது பெம்மான் என்று அடிகுறித்து பாடும் வகை புரிந்த பெருமானே, நான் செய்த பெரும் தவ மெய்ப்பயனே. செம்மாந்த சிறியேனை சிறுநெறியில் சிறிதோ செலுத்தாமல் பெருநெறியில் செலுத்தியே நற்றுணையே. செம்மாந்த சிறியேனை சிறுநெறியில் சிறிதோ செலுத்தாமல் சிறுநெறியில் சிறிதோ செலுத்தாமல் பெருநெறியில் செலுத்தியே நற்றுணையே.
அம்மானே என் ஆவிக்கு ஆன பெரும்பொருளே, அம்மானே என் ஆவிக்கான பெரும் பொருளே, அம்பலத்தென் அரசே என் நலங்கள் அணிந்தருளே. அம்மானே என் ஆவிக்கான பெரும் பொருளே, அம்பலத்தென் அரசே என் நலங்கள் அணிந்தருளே. அருள் விளக்க உரை. தயாநிதி சுவாமி சரவணானந்தா. ஒருவன் மிகச் சிறு பருவத்திலே பெரியார்க்கும் அரிய அற்புத ஆற்றலோடு விளங்குகின்றான் என்றால் அதற்கு காரணம் சாதாரணமாக விளங்குவதில்லை. இயற்கை படைப்பின் அற்புத செயல் என்றுதான் கூறிவிடுகின்றார்கள் விஞ்ஞான மனப்பான்மை கொண்டவர்கள். ஆன்ம மெய்ஞானியர் அதனை அப்படி ஏற்றுக்கொள்ளார்கள். ஒருவன் தான் முற்பிறப்பில் ஏற்றிருந்த அனுபவங்கள் ஓரொரு சந்தர்ப்ப விசேடத்தால் மறுபிறப்பில் வெளிப்படுவது உண்டு. அப்போது அந்த அனுபவங்கள் ஆன்மாவுக்கு சிறுபோதிலேயே வெளிப்பட்டு விடுகின்றதாம். அப்படி வெளிப்பட்டதையே பிறர் அற்புதமாக வியந்து கொள்ளுகின்றார்களாம். இதில் ஓரளவுக்கு உண்மை உண்டுதான். இதற்கு மேல் இன்னும் ஒருபடி சென்றால் முழு உண்மையையும் கண்டுகொள்ள முடியும். அதுதான் அருள் நிலையாகும். ஒவ்வொரு ஆன்ம அணுவிலும் அறிவு வளர்ச்சியும் அனுபவங்களும் விளைந்து கொண்டே இருக்கின்றன. இந்த விளைவையெல்லாம் உள்ளிருந்து கண்டும் அடக்கி ஆண்டும் வெளிப்படுத்தி கொண்டும் இருக்கின்றவர் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே ஆவார். அவருடைய அருள் உள்ள பாங்கின்படி யாவும் நடக்கின்றன. இயற்கையின் விதிமுறைக்கு விளக்கானது இதுவாகும்.
முன்பிறப்பின் அனுபவம் தொடர் பிறப்பில் வருகின்றது என்பது பலருக்கும் தெரிந்து கொள்ள முடிகின்றதில்லை. ஒருவனுக்கே ஒரு பிறப்பிலே மற்றும் பலருடைய அனுபவமும் பெறச் செய்யவும் முடிகின்றதை விஞ்ஞான ரீதியில் கூட மெய்ப்பித்திருக்கின்றனர் இப்போது. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஒருவனில் பிறருடைய ஆவி வடிவம் வந்து புகுந்து கொண்டு அதன் அனுபவத்தை வெளியிடுவதாக கருதுகின்றனர். சிலர் இதை மறுக்கின்றனர். இவ்வளவும் அருள் உண்மையை உள்ளவாறு அறிந்து கொள்ளாததினால்தான் என்று உணர்த்தப்படுகின்றோம் என்று. அந்த உண்மை யாதெனில் அந்த உண்மை யாதெனில் ஒவ்வொரு ஆன்மாவிலும் இருக்கும் நம் பதி ஒருவரே எந்த ஒரு ஆன்மாவின் அனுபவத்தையும் ஒரு கணத்தில் வெளிப்படுத்தவும் மறைக்கவும் முடியும் என்றும், எல்லாம் தானாயிருந்து கொண்டு எல்லாம் வெளிப்படுத்தக்கூடியதாயும் இருக்கின்றார் என்றும் தெளிந்து கொள்ளுகின்றோம். இதனால் தன்னாணைப்படி எதையும் எந்த ஒரு ஆன்மாவிலும் எப்போது வேண்டுமானாலும் வெளியாக்கும் வல்லபம் நம் பதிக்கே உண்டு என்று காண்கின்றோம். இதனால் ஒரு சிறுவனில் அறிவறிய பேரற்புத சக்தி வெளிப்படுவதும் அருட்செய்கையாக கொள்ளுவதுதான் பொருத்தமானதும் உண்மையானதும் ஆகும். இது முக்கியம். மீண்டும் பார்ப்போம். அந்த உண்மை யாதெனில், ஒவ்வொரு ஆன்மாவிலும் இருக்கும் நம் பதி ஆகிய கடவுள் ஒருவரே எந்த ஒரு ஆன்மாவின் அனுபவத்தையும் ஒரு கணத்தில் வெளிப்படுத்தவும் மறைக்கவும் முடியும் என்றும், எல்லாம் தானாயிருந்து கொண்டு எல்லாம் வெளிப்படுத்தக்கூடியதாயும் இருக்கின்றார் என்றும் தெளிந்து கொள்ளுகின்றோம். இதனால் தன்னாணைப்படி எதையும் எந்த ஒரு ஆன்மாவிலும் எப்போது வேண்டுமானாலும் வெளியாக்கும் வல்லபம் நம் பதிக்கே உண்டு என்று காண்கின்றோம். இதனால் ஒரு சிறுவனில் அறிவறிய பேரற்புத சக்தி வெளிப்படுவதும் அருட்செய்கையாக கொள்ளுவதுதான் பொருத்தமானதும் உண்மையானதும் ஆகும். இந்த வகையிலே நம் வள்ளல் குழந்தை குழந்தைக்கு ஏற்பட்ட அற்புத ஆற்றல்தான் இந்த பாடலின் கண் எடுத்து ஓதி வியக்கப்படுகின்றதாகும் வியக்கப்படுகின்றதாகும். விளையாட்டு பிள்ளைகள் எது நல்லது எது கெட்டது என பகுத்தறியும் ஆற்றல் இல்லாதவர்கள். கண்டதையெல்லாம் தமக்கு வேண்டும் என்று விரும்பி பிடிவாதம் செய்யும் குணம் கொண்டவர்களாய் இருப்பார்கள். யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறியாதவர்கள். தாம் விரும்பியதை கொடுக்காவிட்டால் அடம் பிடிப்பவர்களாய் இருப்பார்கள். விளையாட்டிலேயே பொழுதை போக்குவார்கள். தமக்கு பிரியமானதை கொடுத்துவிட்டால் மிக மகிழ்ந்து வேறு எல்லாவற்றையும் மறந்து விடுவார்கள். இப்படித்தான் சிறுவர்கள் இருப்பது இயற்கை. ஆனால் ஆனால் இப்படியெல்லாம் இருக்கவில்லை நம் ராமலிங்கம் பிள்ளை. இப்படி இருக்க விடவில்லை அகமுடையான். வெம்மை. வெம்மை என்ற சொல் விருப்ப மிகுதியை குறிப்பது. மாலை. மாலை என்றால் இயல்பு என்ற பொருள் தருவதாய் ஆசைப்படும் இயல்பு சிறுவர்களுக்கே உரியது என்ற கருத்தை சுட்டி நிற்பதாம். இம்மாதிரி குழந்தைகளோடு விளையாடி கழிக்கும் பருவத்திலே தான் இருந்தார் நம் ராமலிங்கம். ஆனால் அவர் பிறருடன் கூடவும் இல்லை, ஆடவும் இல்லையாம். அப்பொழுதே தெய்வத்தை பாடத் தொடங்கிவிட்டாராம். இவர் கண்ட தெய்வம் உண்மை கடவுளின் பிரதிபிம்பமே ஆகி விளங்கினதாம். புறத்தில் தீபமுன் நிலைக்கண்ணாடியில் தணிகை முருகன் தோற்றம் விளங்கினது. அது புது பிரதிபலிப்புதான். ஆனால் அந்த உண்மை வடிவம் அகத்தில்தான் விளங்கி கொண்டிருந்தது. அப்பிரதிபலிப்போ தோன்றி மறைந்துவிட்டது. அதற்கு காரணமாயிருக்கும் அகவுண்மை அருட்ஜோதி வடிவம் அப்படியே நிலை கொண்டு விட்டதாம். இந்த அகவுண்மை பதியையே பின்னர் முருகன் என்றும் கணபதி என்றும் சிவம் என்றும் திருமால் என்றும் மற்றவர்கள் என்றும் கற்பித்து பாடினார். முடிவிலே அருட்பெருஞ்சோதிபதியாகவே கண்டு போற்றினார். ஆதி முதலாக கண்டிருந்தது இந்த அருட்ஜோதி ஒன்றையே தான் ஆகும்.
அதனால் இவர் மற்ற மற்ற ரூபங்களில் பாடி பரவியதும் உண்மை அருள் ஒளி பதியைத்தான் என்று தெரிந்து கொள்ளல் நன்றாம். மற்றையர் போன்று புறத்தோற்றங்களையும் சொரூப சுபாவங்களையும் கருத்தில் கொண்டு பிற தெய்வங்களை போற்றவில்லை என அறிய வேண்டும். இவ்வுண்மையை குறிக்கவே தான் இங்கு நினை நமது பெம்மான் என்று அடிகுறித்து வியந்து பாடும் வகை புரிந்த பெருமானே என்றுள்ளார். மெய்யான அருட்பெரும் பதி முன்னிலையில் இருந்து நீ நமது பெம்மான், அதாவது நமது உரிமை கடவுள், சொந்த தெய்வம் என்றும் அடிகுறித்து, அதாவது முதலாகக் கொண்டு வியந்து பாட்டிசைத்து புகழ்பாடும் வண்ணம் செய்துவிட்ட பெருமான் மிகச் சிறப்புடையோன் நீ அல்லவோ எனவும் குறித்துள்ளார். பெருமான் என்பது பெருமையுடையவன் என்ற பொருளில் விளங்குவது. ஆனால் பெம்மான் என்றது கடவுள், பெரியோன் என பொதுவாக பொருளாக்கப்படுகின்றதே அல்லாமல் அடிநிலை உண்மை விளங்க விரித்து பொருள் காண்கின்றார்கள் இல்லை. அப்படி காணும்போது சில விசேடங்களை அறிகின்றோம். பொதுவாக பெம்மான் என்பதில் மான் என்பது சிறப்புடைய ஆண்மகனை குறிக்கும் விகுதி போன்றதாம். இதுகொண்டு பெருமையுடையோனை பெருமான் என்றும், கோ என்னும் அரசுடையோனை கோமான் என்றும், செம்மை நலமுடையோனை செம்மான் என்றும், கரும் பொற்கொல்லு வேலை செய்வோனை கருமான் என்றும் கூறும் வழக்கம் உண்டாகியுள்ளதை காண்கின்றோம். இவை போல பெண்ணை போற்றிக்கொண்டு விளங்குகின்றவனை பெண்மான் என்பதுதான் பெம்மான் ஆகி மருவியுள்ளதென கொள்ளப்படும். இதன் கற்பனாதீத உண்மை யாதெனில், திருவருள் என்னும் சக்தி தேவியை தன்னிடம் கொண்டு எல்லோருக்கும் அருள் செய்யும் கடவுளாக கொள்ள குறித்ததாம். இதனால்தான் நம் சிவபதியைத்தான் பெம்மான் என்ற சொல்லால் சுட்டுவது மரபாயிற்றாம். பின்னர் குமார சிவத்திற்கும் இது வழங்கப்படுவதாயிற்று. பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என கந்தர் அனுபூதி ஓதுகின்றதாம். அருட்சக்தி என்னும் வள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வள்ளி நாயகனை பெம்மான் என போற்றப்படுவதாக கொள்ள வேண்டும். இதுபோல் சீதேவி அல்லது ஸ்ரீதேவியை தன் இதயத்தை கொண்டு பக்தர்கட்கு இதம் செய்யும் திருமாலை சீமான் ஸ்ரீமான் என்று கூறலாயினர். பின்னர் இச்சொல் மக்களின் சிறந்து மதிக்கப்படும் அரசனையும் பெரும் பொருளாளனையும் மற்ற கல்வி நலம் உடையவனையும் கூட சீமான் என்னும் வழக்கம் ஏற்பட்டுள்ளதாம். இவ்வளவுக்கும் காரணமாய் முதலாயிருந்தது பெண்ணை தன்னில் ஒரு கூறாய் கொண்ட மாதொரு பாகன் என்னும் பெம்மான் வழி தோற்றங்களே என தெளிதல் நன்றாம். ஆதிநாள் முதலே இந்த அருள் செய் பெம்மானையே முதலாய்க் கொண்டு பாடும் பெற்றி பெற்றிருந்தது தம் பெரும் தவப்பயனே என்று ஓதுகின்றார் அடிகளார். சிறு பிள்ளை பருவத்தே இந்த பெரும் பாக்கியத்தை அடைந்துவிட்ட நம் ராமலிங்கர் செம்மாந்து, அதாவது மிக களிப்பும் இருமாப்பும் கொண்டு தன்னை மறந்து நெறி தவறி சென்று விடவில்லையாம். அப்படி அந்நெறிகளில் செலுத்தி விடாமல் அருட்பெருநெறியிலே செலுத்திய அருட்பெரும் பதியை நற்றுணையே என்று போற்றுகின்றார். உண்மையான துணைவர்கள் இப்படித்தான் ஒருவனை திருத்தியும் கவனித்தும் நல்ல மார்க்கத்திலே செலுத்தி கொண்டிருப்பார்களாம். மற்ற காரிய துணைவர்கள் சமயத்திற்கு தக்கபடி இனிக்க பேசிவிட்டு மாறிவிடுவார்கள். உற்றுழி உதவாது நின்று விடுவார்கள். பொறுப்பும் கவலையும் கொண்டிருக்க மாட்டார்கள். ஆகையால் அவர்களால் பெருநலம் ஒன்றும் உண்டாகாது என்பது அனுபவமாம். இங்ஙனம் விளங்கும் உற்ற துணையான பதியைத்தான் பின்னும் அம்மானே எனவும் ஆவிக்கு ஆன பெரும்பொருளே எனவும் அம்பலத்து அரசே எனவும் கொண்டு போற்றி இந்த அருள் மாலையாக ஆக்கி அணிவிக்கின்றார். அம்மான் அம்மான் என்ற சொல் இங்கு கடவுளை அல்லது அருள் தந்தையை குறிக்க கையாளப்பட்டுள்ளதாம். ஆவிக்கு ஆன பெரும்பொருள் என்றது ஆன்மாவாகிய உயிருக்கு ஆதாரமான பரம்பொருள் என்னும் பரமான்மபதியை குறிப்பதாம். இந்த பரமான்மபதியே ஒருவர்க்கு எக்காலமும் ஆதாரமாயிருந்து நலமெல்லாம் தந்து வாழ்விக்கின்றதாகும். உலக வழக்கில் ஒருவர்க்கு ஓரிடம் ஒரு வீடு நல்வாழ்வுக்கு காரணமாய் பலகாலமாக விளங்கி வருவது என்றால் அந்த இடத்தை வீட்டை ரொம்பவும் ஆகி வந்ததாக ஆவி வந்ததாக கூறுகின்றனர். அந்த இடம் மிகவும் நல்ல யோகமுடையது என்ற கருத்தில் அப்படி கூறப்படுகின்றதாம். ஆதாரம் அல்லது பற்றுக்கோடு என்ற பொருள் கொண்ட ஒரு சொல் ஆவிகை ஆவிகை ஆகும். இதை கொண்டுதான் ஆவிகை வந்த வீடு, அதாவது ஆவி வந்த வீடு, ஆகி வந்த வீடு என்ற உலக வழக்கு தோன்றியுள்ளதாகும். நமது ஆன்மாவாகிய நித்திய இல்லம் நம் அருட்கோவாம் கடவுளுக்கு உரிய கோயில்தான் நமக்கு அனாதி காலமாக ஆவி வந்த வீடாக இருக்கின்றது உண்மையாகும். இதில் இருக்கும் பரம்பொருள்தான் நமக்கு எக்காலும் பேராதரவு அளிப்பது பெரும் பற்றுக்கோடாய் உள்ளது. ஆதலின் அவ்விடத்தில் பொருந்தி இருந்து கொண்டு அருள் துணையுடன் வாழ்வது ஒன்றே நமக்கு சகல செல்வ யோகமிக்க நல்லின்ப வாழ்வாகும். இதனை அடைவித்தல் பொருட்டே இந்த அருள் மாலை அருள் அம்பலவருக்கு சூட்டப்படுகின்றதாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.